27 ஆண்டு கால நண்பர். கல்லூரியில் மதுரை காலேஜில் படிக்கிறதுலேருந்தே நண்பர். இன்னைக்கு ஆக்சுவலாக எனக்கு ஒரு பிறந்த நாள். இன்னைக்கு பிறந்த நாளில் காலையில் அவர் எனக்கு வாழ்த்து செய்தி சொல்லணும். ஆனால் காலேஜ் சொல்ல அவருக்கு நான் இரங்கல் செய்தி சொல்கிற மாதிரி. பெருங்குடியில் உள்ள மதுரை பெருங்குடியில் உள்ள காலேஜில் வரலாறு படித்தார். ஹிஸ்ட்ரி, பிஏ ஹிஸ்ட்ரி படித்தார். இங்கே சென்னை பெருங்குடியில் ஹாஸ்பிட்டலில் அவர் வரலாறு முடிகிற மாதிரி ஒரு மோசமான தருணம். அதில் எல்லாரும் ரொம்ப அதிகமாக வருத்தப்பட்டு 46 வயசு இப்போ தான் தொடங்குற டைம். தொடங்குற டயத்தில் அவருடைய கலை வாழ்க்கை முடிஞ்சதுன்னும் போது எல்லாருக்கும் பெரிய வேதனை. அண்ணனா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், ஸ்டேஜில் ஒரு காட்டுத்தனமான காமெடி, மிமிக்ரியில் அவ்வளோ வெர்ஷன் என்னென்ன மாதிரி நிறையா மல்டி டேலண்ட், எம்ஜிஆர் பாடி லாங்குவேஜில் சிவாஜி வாய்ஸ், இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக நிறையா மேடைகள், நிறையா வெளிநாடுகள், நிறையா திரைப்படங்கள், அத்தனை ஜோனலையும் அவர் மக்களை மகிழ்ச்சி பண்ணிட்டார். மதுரைக்காரு, மதுரை தமிழ்னா என்னையோட நல்லா தெளிவாக பேசுவார். எவ்வளோ விஷயம் சொல்றது தெரியும். ரோபோன்ற பேர் அவருக்கு தான் சரியாக போகணும். என்ன சொன்னாலும் சரி, பாடுங்கன்னா பாடுங்க, ஆடுங்கன்னா ஆடுங்க. Best dancer, best mimicry, body language. Robo பேர் அவருக்கு தான் போடணும். ரோபோ எப்படி சொன்னவெல்லாம் செய்தோம், அதே போல் என்ன சொன்னாலும் திடீர்னு பார்த்தா மியூசிக்கில் உட்காந்து ட்ரம்ஸ் வாசிச்சு எல்லாமே ஆமாம், தெரியாத கலை கிடையாது. இன்னும் அவருடைய பணி இருந்திருக்கணும். பாருங்க, நாளை காலையில காது ஒரே பொண்ணு ஒரே பேரன், பேரன் அது கூட இல்லாமல் போனது குடும்பத்துக்கு இன்னும் ரொம்ப அழுத்தம். நல்ல இறைவன் அருளால் பெரிய ஆன்மா சாந்தி, அவங்க தாத்தா அருள் அந்த பேரன் கிடையாது. இனிமேலாவது அவங்க குடும்பத்தோட சின்ன மகிழ்ச்சி, அவர் ஆன்மா சாந்தி உங்கள் சார்பாக நிறைய ரசிகர் சார்பாக வேண்டிக்கிறேன்.
ரோபோவோட டேலண்ட்டு எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை விட ஒரு நல்ல ஒரு மனிதாபிமான ஒரு ஆளுன்னு சொன்னோம்னா அது ரோபோ சொல்லலாம். ஏன்னா வந்து பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் வந்து மேலே வந்ததுக்கப்புறம் கூட நடித்த சக கலைஞர்கள் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரோபோ ஒருத்தர் தான் அவனுக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய வேலை இல்லாத ஒருத்தர் சொல்லி வேலை இல்லையாவா, நான் எனக்கு வர பேமெண்ட்ல நான் உனக்கு 2 லட்சம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ கலைஞர்களை கூப்பிட்டு உதவி பண்ண ஒரு நல்ல ஒரு மனிதமான உள்ள ரோபோ சங்கர் சொல்லலாம். இன்னைக்கும் அது ரொம்ப வருஷமா அதை இன்னும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு நல்ல கலைஞரை நாங்கள் இழந்துட்டோம். நானும் ரோபோ சங்கரும் நிறைய வெளிநாடுகள் நிறைய நிகழ்ச்சியெல்லாம் போயிருக்கோம். ஆனால் வந்து இன்னைக்கு ஒரு அருமையான நண்பனை இழந்துட்டோம். கஷ்டங்கள்.
ஆத்மா சாந்தி ஆண்டவன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிகப்பெரிய உன்னதமான கலைஞர் நம்ம கூட இல்லை. மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா நிறைய ரசிச்சிருக்கோம், நிறைய நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. அவருடைய இழப்புக்கு நம்மள சில பேரும் காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே அடிசம் இருக்கும். இந்த உலகத்துல யாரும் உத்தமன் கிடையாது. இன்னைக்கு என்னன்னா, நம்ம டிவில சில கேரக்டர்ஸை பார்க்கிறோம், சமூக வலைதளங்களை பார்க்கிறோம். சில பேர் சில நல்லது பண்ணும்போது, நல்லது பண்ற மாதிரி காட்டும் போது அவங்களாம் ரொம்ப நல்லவங்க. சில பேர் ஏதாவது ஒரு இடத்துல தவறும் போது அவங்கெல்லாம் கெட்டவங்க நம்மளா இமேஜின் பண்ணிட்டு அவங்க மீது நிறைய விமர்சனம் பண்றோம். சமீப காலமா ரோபோனா மீதும் சரி, ரோபோனா குடும்பத்தின் மீதும் நிறைய விமர்சனங்கள், நிறைய கமெண்ட்ஸ். ஏதோ ஒண்ணு தப்பு பண்ணியிருக்காரு, ஆனா அதுல இருந்து மீண்டு வரணும்னு ஆசைப்பட்டு அந்த குடும்பமே சேர்ந்து போராடி அவரை வெளியே எடுத்து மீண்டு வந்தாங்க. ஆனா அதற்கப்புறம் அவருக்கு கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பேட் கமெண்ட்ஸ். ஏன்னா அவர் கூட நான் இருந்திருக்கேன், வெறும் ஷோல டிராவல் பண்றதை தாண்டி பர்சனல் லைஃப்ல நிறைய டிராவல் பண்ணிருக்கோம். அந்த மனுஷன் வெளியே தாங்க ஜாலியா சிரிச்சுட்டு இருக்காரு. உண்மையை சொல்ல போனா இது வரைக்கும் அவர் அழுததை எந்த மீடியாக்கும் எந்த உலகத்துக்கும் காட்டுறது. ஆனா பர்சனல் லைஃப்ல அவ்வளவு டிப்ரெஷன், அவ்வளவு கஷ்டம், என்னடா இது நம்மளை எப்படி கமெண்ட்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஸோ எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, திரைத்துறையில நீங்க பாக்குற ஒரு கேரக்டர்ஸ் வந்து நீங்க இந்த மீடியால பாக்குற சில விஷயங்களை மட்டும் ஜட்ஜ் பண்ணி அவங்க விமர்சிக்காதீங்க. தப்பு பண்ணா கூட ஓகே, அவங்களுக்கு நீங்க சில அட்வைஸ் கொடுக்கலாமே தவிர அந்த கமெண்ட்ஸும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷனை கொடுத்துச்சு. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம், ரோபோனா குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்திரஜா அக்கா வந்து, பிரியங்கா அக்கா வந்து எவ்வளவோ போராடினாங்க. ஏன்னா 3 நாளா நான் ஹாஸ்பிட்டல் கூட இருந்தேன், எனக்கு தெரியும். நேற்று முதற்கொண்டு அந்த பெருங்குடியில மருத்துவமனையில ஜெம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஏதாவது ஒரு கடவுள் காப்பாத்திட மாட்டாரு. ஈவினிங்கே சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ், எங்களெல்லாம் கூப்பிட்டு இல்லப்பா வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அதை நம்பதுக்கு தயாரா இல்லை. இல்லப்பா நான் என் புருஷன் பொழைச்சிருவாரு, நான் கும்பிட்ற சாமி காப்பாத்துன்னு சொல்லி சூளத்தெல்லாம் எலுமிச்சை பழம் ஏற்றி எப்படியாவது நான் காப்பாத்தி கொண்டு வருவேன்னு போராடின ஒரு பெண்மணி. இன்னைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி போராடி எடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த வாட்டியும் அவங்க முயற்சி தோத்துடுச்சு. ஸோ கடவுள் ஆசைப்பட்டுட்டாதான் என்னன்னு தெரியல, ஒரு நல்ல கலைஞனை தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த கலைஞனை தயவு செய்து எல்லாரும் கொண்டாடுவோம். ஏன்னா அந்த கலைஞன் சாதாரண கலைஞன் கிடையாது. நீங்க செஞ்சா போச்சு கலக்க போது எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்க, எல்லாரையும் சிரிக்க வச்ச கலைஞன். அவர் கூட பழகின நீங்க யாருக்கிட்ட வேணா கேளுங்க, யாருக்கும் இது வரைக்கும் ஒரு தீங்கு நினைச்சது கிடையாது, ஒரு கெடுதல் கிடைக்காது நினைச்சது கிடையாது, ஒரு ரெண்டு யாரையும் பத்தி தப்பா இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அவர் கூட பழகுற எங்களுக்கு தான் தெரியும். அவருடைய சுய பழக்கத்துல சில கெட்ட விஷயங்கள் இருக்கலாம். இதை விமர்சிக்க நம்ம யாரும் தகுதி கிடையாது. நீங்க எத்தனை பேர் இந்த வீடியோஸ் பாக்குறீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க, இதுல எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பேட் ஹேபிட்ஸ் இருக்கதான் செய்யும்.
ஐயா பாஸ் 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 கொஞ்சம் அம்மா போங்க.
அதுல இருந்து வெளியே வரோம். அதெல்லாம் தாண்டி மனுஷன் வந்திருக்காரு.
எவ்வளோ நேரம்?
ஓகே.
பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் விமர்சனம் வேணாம்.
போதும்.
நல்ல கலைஞன் நல்லபடியா நம்ம வெளியில கொண்டாடுவோம், அந்த குடும்பத்தை காப்பாற்றுவோம்.
பாஸ் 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 பாஸ். இருங்க, அவரு நிறைய பேர் வராங்க.
இன்னைக்கு நிறைய மக்கள் இந்த குடும்பத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எனக்கு தெரிஞ்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. விஜய் சேதுபதி அண்ணா இந்த இடத்துல நாங்க நன்றி சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம். ஃபோன் பண்ணனா அவரு ஒரு சில சப்போர்ட்டா இருக்கட்டும், கலா மாஸ்டரா இருக்கட்டும், இதை தாண்டி இருக்கிற கலைஞர்களா இருக்கட்டும், நிறைய உதவி கொடுத்துருக்காங்க.
தலைவரா, okay okay okay, next next.
ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம செல்வின் அண்ணாவா இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கலைஞனை கொண்டாடுவோம்.
Okay pass.
இவங்க வந்து எங்களோட நண்பர்,
Okay, ரெடியா?
எங்களோட நண்பர், எங்களோட தலைவர் தான் நான் சொல்லுவேன். நான் எப்ப எல்லாருமே விஜய் டிவியில் வந்து அவரை தலைவா தலைவான்னு கூப்பிடுவோம். நிறைய விஷயம் வந்து கற்றுக் கொடுத்தவர். எல்லாருக்கும் ஒரு சீனியர். எப்பவுமே வந்து ஒரு சிரிச்ச முகத்தோடவே தான் இருப்பார் அவர். நான் இன்னைக்கு வந்து எல்லாரையும் அவர் அழ வச்சுட்டு போயிருக்காரு. யாரு காமெடி பண்ணாலும் எது பண்ணாலுமே கையில எது இருக்கோ அதை வந்து உடனே போட்டு விட்டுருவாரு. எந்த காமெடி பண்ணாலும் எந்த நிகழ்ச்சி பண்ணாலுமே 5000 10,000 அவரு காசு கொடுத்து அந்த கலைஞர் எல்லாம் ஊக்குவிப்பாரு. ஒரு இடம் இருந்தால் அந்த இடத்துல வந்து எந்த மேடையாக இருந்தாலும் எல்லாரும் சிரிக்க வச்சு அவ்வளோ சந்தோஷப்பட்டு தான் இன்னைக்கு robo சங்கர் நம்ம எல்லாரையும் விட்டு அவர் போயிருக்காரு. அவர் எங்கே போனாரோ அவரோட கலையும் அவரோட சிரிப்பும் அவரோட திறமையும் இன்னும் எங்களை மாதிரி எத்தனையோ கலைஞர்கள் மூலியமா அது வெளிப்படுத்த இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவரோட இழப்பை வந்து உண்மையாகவே வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. சிரிச்ச முகம், ஒரு பயங்கரமான ஒரு சிங்கம், ஆல்ரவுண்டர். ஒரு சின்னத்திலிருந்து எங்களை போகிற கலைஞர்லேருந்து முதல் முதல்ல வந்து ஒரு கலை மாமணி அப்படி பட்டத்தை வாங்கி எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெருமை வாங்கி கொடுத்துதான் robo சங்கர். நம்ம கூட இல்லைன்னும் போது ரொம்ப வர கஷ்டமா இருக்கு. வடிவேல் பாலாஜிக்கு அப்புறமா திரும்ப வந்துட்டு விவேக் சாரு, வடிவேல் பாலாஜி, robo சங்கர் எல்லாமே வந்து ஒரு ஒரு தங்கமான மனுஷங்க கூட நாங்கள் பழகிருக்கோம். அடுத்தவங்க வந்து அவங்க கற்றுக்கிட்ட விஷயத்த மொத்தம் கற்று தரணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு குணம் படைச்சவங்க நம்ம கூட இல்லை. கலைமாமணி robo சங்கர் எப்பவுமே அவரோட நினைவுகள் ஆத்மாக்கள் என்றும் உயிர் வாழ்ந்தார்.
ரோபானை வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷம் எனக்கு அண்ணனை தெரியும். என்ன மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து மீடியானா என்னன்னே தெரியாத இருக்கிற நிறைய பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் அண்ணன் தான். அவரை பார்த்தா மிமிக்ரின்னு ஒன்று கற்றுக்கணும்னு, மிமிக்ரின்னு ஒன்று இருக்குன்னு அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு நான் 4 பேருக்கு தெரியுது அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ரோபானா தான். இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கேன், இன்னைக்கு நான் இருக்கேன், இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ரோபானா. அவரோட இழப்பு வந்து என்றைக்குமே ஈடு செய்ய முடியாத ஒன்று. எல்லாரும் அவர் இல்லை இல்லை போயிட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு ஒரு கலைஞனோட மனசுல ஒரு ஒரு கலைஞனோட திறமையுமே அவர் இருக்கார். அவர் தமிழ் சினிமாவுக்கும் சின்ன திரையிலையும் அவர் சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவர் இப்படி இதனால அப்படி ஆயிடுச்சு, அதனால அப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எதுவும் தேவையில்லாம நிறைய பேசாம அவரோட ஆன்மா சாந்தி பார்த்துக்கோங்க.
இனிய நண்பர் ரோபோ சங்கர்
விட்டு போறீங்க மேலே ஏறுங்க. ஒரு ஆள் மேலே ஏறி நிக்கலாம்.
எவ்வளவோ திறமைகள் இருந்தா கூட அந்த திறமைகளை வந்து மற்றவங்க பாராட்டுவாங்க. அவரு தனக்கு இவ்வளவு திறமை இருக்கிறத என்னைக்குமே வந்து நான் அவர் கூட படங்கள்ல ஒர்க் பண்ணல, ஆனா நிறைய ஃபங்க்ஷன்கள்ல வந்து அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். அதுலதான் எனக்கு நல்ல நல்ல நட்பு கிடைச்சது. சினிமாவில் வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு நல்ல நட்பு, நல்ல பேர், சில பேர் மேலே ஸோ அது ஒரு பெருமை. இவ்வளவு நல்ல பேர் சம்பாதிச்சார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ரொம்ப சீக்கிரமே அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சார். ஸோ பிரிவு தெரிவு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பெரிய நல்ல பேர் இருந்தார். அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தார் எல்லாருக்குமே சினிமாவில் என்றைக்குமே ரோபோ சங்கர் ஒரு பேர். அவர் நடித்த படங்கள் மூலமாக என்னென்னைக்கு இருக்கும். அவர் ஆத்மா சாந்தி அடைவார். மறுபடியும்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய ரோபோ சங்கர் அண்ணன் நம்மளை விட்டு போயிட்டாரு. அந்த கடவுள் வந்து நல்லவங்களை பார்த்தா கொடுத்துருக்காங்க. நல்ல மனுஷன், அற்புதமான மனுஷன். ஒரு காமெடி, இப்போ நானும் அவரும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம், டிரைவர் ஒரு படம். ஒரு காமெடி சீக்வன்ஸ், அந்த பஞ்ச், அந்த விஷயம், அந்த டைமிங் எல்லாம் வந்து அவர் தான் நிறைய சொல்லி கொடுத்தாரு. அற்புதமான ஒரு மனுஷங்க, அற்புதமான ஒரு மனுஷன். அந்த கடவுளுக்கு கண்ணு கல்லு தெரியல. அவருடைய ஆத்மா சாந்தி அடைவார்.
ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க. அவருக்கு அது மூணாவது படம். அதில் அந்த பாட்டில் வந்து என்கிட்ட ரொம்ப உரிமையாக கேட்டு அந்த பாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. உன்னதான் நினைக்கிறேன் பாட்டில் கிட்டத்தட்ட 15 வருஷம் நட்பு. ரொம்ப உரிமையாக தம்பி தம்பின்னு கூப்பிடுவார். ரொம்ப இளம் வயது, இவ்வளோ சீக்கிரம் நடந்துட வேண்டாம். இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க கொஞ்சம் உடல் நலத்தை ஆரோக்கியமாகவும் குடும்பத்தை நினச்சி கொஞ்சம் நம்மளை பார்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இழப்புகள் நல்ல மனிதர்கள் நம்மளை விட்டு போகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்கிக்க முடியல. வரத்துக்கே ரொம்ப அவரை பார்க்குறதுக்கு, அவங்க ஃபேமிலி பார்க்குறதுக்கே ரொம்ப சங்கடமாக ரொம்ப சங்கடமாக இருக்குது. திரையுலகில் உள்ளவர்கள் மக்கள் நம்ம மேலே அவ்வளோ அனுபவிச்சிருக்காங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப சங்கடம். ஆத்மா சாந்தி அடைய.
தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பெஷலான ஆர்டிஸ்ட். அவருடைய ஜேர்னி பல பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்த ஜேர்னி. லாஸ்ட் 20 இயர்ஸ் வந்து அவர் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து கைட் பண்ணி சினிமாவிலையும் டெலிவிஷன்லையும் அவங்கள என்கரேஜ் பண்ணி பல பேரை உருவாக்கி இருக்கிற ஒரு பெரிய டேலண்ட். ஒரு பெரிய இழப்பு. ஏன்னா அவ்வளவு யங்ஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணி மோல்ட் பண்ணி ஒரு பெரிய இடத்துல எக்ஸப்ஷனல் டேலண்ட். நம்ம சினிமாவுக்கு ஒரு பெரிய
எந்த ஒரு பின்புலமும் இல்லாம தன்னுடைய தனி திறமையால 46 வயதுக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு பிரபலமான இடத்துக்கு வந்திருக்காருன்னா கண்டிப்பாகவே அவருடைய உழைப்பு எவ்வளவு இருந்திருக்கும். மக்களுக்காக ஒரு சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு கலைஞரை இழந்துட்டோங்கிறது மிக மிக வேதனையா இருக்கு. உண்மையாகவே கலைமாமணி ரோபோ சங்கர் அவர்கள் வந்து இந்த மண்ணை விட்டு வேணா மறைஞ்சிருக்கலாம், நம்ம எல்லோரோட மனதிலையுமே என்றைக்குமே இருப்பாரு. குறிப்பா அவருடைய குடும்பத்தாருக்கு எது மாதிரியான ஆறுதலை தெரிவிக்கிறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவருடைய மகள் வந்து இந்திரஜா அவர்கள் என் மீதெல்லாம் ரொம்ப பற்று பாசம் கொண்டவர். எங்க பார்த்தாலுமே நான் நினைக்கக்கூடிய ஒன்று, இப்படி ஒரு மகளை எப்படி வளர்த்தெடுத்தார்கள், ஒரு எளிமையாக ஒரு நல்ல முறையில ஒரு மகளை வளர்த்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு தந்தையாகவும் திரு ரோபோ சங்கர் அவர்களை நினைத்து நான் பெருமைப்பட்ட தருணம் உண்டு. ஒரு கலைஞராகவும் தந்தையாகவும் நல்ல மனிதராகவும் எல்லோருடனும் கள்ளங்கபடம் இல்லாம சிரித்து பேசக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர். திரையில மட்டும் இல்லாம தரையிலுமே அவர் வந்து ஒரு மா மனிதரை போல எல்லோரையும் அனுசரிச்சு நடத்தக்கூடிய ஒரு நபர். அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, தமிழக கலைத்துறைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பாக நான் பார்க்கிறேன். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக அவருடைய இழப்புக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக கலைத்துறை அவருக்காக விருதுகளையும் இன்னும் அவருடைய திறமையை பாராட்டி வருங்காலத்துல விருதுகளும் அவருடைய நினைவை போற்றும் வகையில எல்லோருமே இருக்கணுங்கிறத வலியுறுத்துறேன்.
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எல்லாருக்கும் பிடிச்ச ரோபோ சங்கர் அண்ணன் இல்லை, ரொம்ப ரொம்ப சீக்கிரம் தான் இந்த இழப்புகள் ரொம்ப ரொம்ப சீக்கிரம். இதில் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ பிஸியாக இருந்தாலும், எவ்வளோ ரொம்ப வேலையாக இருந்தாலும் தயவு செஞ்சு உடம்ப பார்த்துக்கோங்க. உடம்பு தான் ரொம்ப முக்கியம். எதாக இருந்தாலும் நல்லா பார்த்தீங்கன்னா உடம்பு தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒரு இறக்கிறதுக்கான வயசா பார்த்தீங்கன்னா அவர்லாம் நல்லா பாடி பில்டிங்லாம் பண்ணி அப்படி இருந்தவர். ஸோ உடம்ப பார்த்துக்கோங்க. அண்ணன் வந்து நிறைய காமெடியோட சேர்ந்து கருத்துக்களும் நிறைய சொல்லியிருக்காரு. பட் அவருடைய இறப்பின் மூலமா இந்த கருத்தை சொல்றதா நினைச்சுக்கோங்க. உடம்ப எல்லாரும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன வார்த்தைகள் சொல்றதுன்னு தெரியல. சின்ன குழந்தைய பார்க்கும்போது ஒரு கஷ்டமா இருக்கு. ரொம்ப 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 எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முதல் முறையாக நம்ம எப்பவுமே நம்மளை சிரிக்க வச்ச ரோபோ அண்ணா முதல் முறையாக எல்லாருக்கும் போக வச்சுட்டு போயிட்டாரு. எல்லாருக்கும் thanks.
குடும்பம் வந்து அவரோட கடவுளோட அருளால
ரோபோ சங்கர் அவர்கள் தன்னுடைய அர்ப்பணிப்பு உணர்வால், கடின உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து குறைந்த வருடங்களிலே மிக பிரபலமானவராக திரையுலகிலே வெளிவந்தவர். அவருடைய நடிப்புக்கென்ற தனிப்பட்ட முறையிலே ரசிகர்களை குறுகிய காலத்திலே சேர்த்த பெருமை அவருக்கு உண்டு. அவருடைய இழப்பு திரைத்துறைக்கு மிகப்பெரிய இழப்பு. அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கும் திரைத்துறைக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலைமாமணி ரோபோ சங்கர் அவர்களின் திடீர் மறைவு மிகுந்த துயரம் அளிக்கிறது. நல்ல நண்பர், எனது இல்லம் தேடி வந்து என்னை பலமுறை ஊக்கப்படுத்தியவர். அவருடைய அருமை மகளுக்கு திருமணம் செய்தபோது நேரில் வந்து அழைப்பு விடுத்தார். அந்த திருமணத்தில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. ஆனால் வீடியோ கால் செய்து அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் நான் வாழ்த்து சொன்னேன். பசுமையான நினைவுகள். அந்த நேரத்தில் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனைவரின் நன்மதிப்பையும் நல்ல அன்பையும் பெற்றவர். சின்னத்துறையிலும் கலைத்துறையிலும் பல்வேறு சாதனைகள் படைத்து தமிழ் மக்களின் உள்ளத்தில் நிலையான இடம் பிடித்தவர். அவருடைய இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் கலை உலகினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கம்.
வரைக்கும் கடவுள் ரொம்ப பிரச்சனை இருக்கிறாங்க. அதனாலதான் ஃபுல்லா காமெடி நடிகர்களா பார்த்து வர வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் எவ்வளவு குடும்பத்தான் நாங்கள் வந்து நம்ம அண்ணன் மயில்சாமி விவேக் சாரா இருக்கட்டும், ரோபா இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். நான் சினிமாவில கஷ்டப்பட்டு காலத்துல ஓடி ஓடி இருக்கிறப்ப ஒரு முதல்ல எங்களெல்லாம் மேடையில எல்லாம் ஏற்றி அழகு பார்ப்பார் மயில்சாமி. பார்க்க காட்சி இது ஒரு வேற மாதிரி இருக்கும். இங்க வந்து ஒன்று பண்ண மேடையில் எப்படி பண்ணணும், கமல் சார் மேல அளவு கடந்த ஒரு அன்பு பாசம். தூங்கிட்டு இருக்கிறப்போ ஒரு 2-3 மணிக்கு அவரை எழுப்பி கமல் சாரோட படம் இந்த படம் எப்போ காமிச்சு, இந்த படம் வந்துச்சு அப்படின்னா 1982 இத்தனாம் தேதி இந்த மாசம் சொல்லக்கூடிய ஒரு அவ்வளவு மெமரி, அவ்வளவு மெமரி, அவ்வளவு அவர் மேல வச்சிருந்த பாசம். காமெடி நடிகர்கள் எத்தனையோ பேர் அடுத்த கட்டமே வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியா நீங்க ரோபோ சங்கர் இப்படித்தான் நம்ம டேலண்டை வளர்த்திக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரணும். அவர் ஒரு அடையாளமா நிற்கிற ஒரு ஆசை. அவ்வளவு டேலண்ட். ஒரு மேடையில எல்லாம் வந்து ஒரு ப்ரோக்ராம் முடிஞ்சு அந்த சட்டை வந்ததெல்லாம் கட்டிட்டு போனாலும் ரோபோ வர முடியாது. ஏன்னா அவர் மேல ஃபுல்லா அலுமினிய பெயிண்ட், ஒரு அழகா ஒரு கொட்டாங்குச்சி கொடுத்து அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி போட்டு ஃபுல்லாக ஒரு வாலிபன் மாதிரி ஃபுல்லாக உடம்ப ஃபுல்லாக தொடச்சி எடுத்து கழுவி ஒரு 3-4 மணிக்கு ப்ரோக்ராம் முடிச்சு போட்டு அவ்வளோ சீரியஸ்னஸ், அவ்வளோ சீரியஸாக இருக்கிற இடத்த ஒரு கூட்டம் இருக்குதுன்னா அந்த இடத்துல ரோபானா வந்து இருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுட்டு அவ்வளோ இதை வந்து பண்ணிருக்கக்கூடிய ஒரு மனுஷன். இந்த செகண்டை கூட நாங்களாம் யாருனாலையும் வந்து அதை ஏற்கவே முடியாது, இப்படி நடந்துருச்சா அப்படின்னு. ஏன்னா இடையில எல்லாம் வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை, இதெல்லாம் ஆன உடனே தேடி வர்றப்ப வந்து வர்றா அதுதான் ரோபாண்ண எப்படி வந்துட்டாரு பாத்தியா அப்படின்ட்டு எல்லாரையும் மூக்கு மேல வரல வச்சு பார்க்குற அளவுக்கு ஒரு மனுஷனா இருந்தார். அதுக்கப்புறம் என்ன திடீர்னு இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியல. ஒரு ஆன்மா வந்து கண்டிப்பா சாமி அவர் குருவா நினைச்சிட்டு இருக்கிற கமல் சார் எல்லாம் வந்துட்டு போனாங்க. கண்டிப்பா அவரோட ஆன்மா வந்து
ரோபோ சங்கர் அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக வந்து இசை மேடைகள்ல இருந்தே பழக்கம். பழக்கம் அப்படிங்கிறத விட பெரிய ஒரு குடும்ப ஒரு உறவாக தான் நாங்கள் எப்பொழுதுமே இருந்திருக்கிறோம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அது கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் பாடகர்ல அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் ரொம்ப அருமையாக அன்பாக, இப்போ கூட பாப்பாவும் அம்மாவும் அதான் சொன்னாங்க, கடவுள் வந்திருக்காரு, தெய்வம் வந்திருக்காரு பாருங்க, எப்போ பார்த்தாலும் கூப்பிடுறீங்களே. அந்த அவருக்கு பிடிச்ச ஒரு பாட்டு இருக்குது, அது ரிப்பீட் மூட்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த பாடலை வந்து இசையமைப்பாளர் நாங்கெல்லாம் கேட்டதை விட, மக்கள் கேட்டதை விட இவர் ஒண்டி தான் பல லட்சம் தடவை கேட்டிருப்பாரு. ஏன்னா எப்போ போனாலும் அவர் வீட்டுல பொண்ணு கல்யாணம், அந்த கல்யாணத்துல வந்து அந்த பாட்டு பாடவே கூடாது, ஆனா எனக்கு பிடிச்ச பாட்டு அதுதான், அதனால கல்யாணத்துக்கு நீங்க வந்து அந்த பாடலை பாடணும் அப்படின்னு சொல்லி பாட வச்சாரு. அப்படி அவருக்கு பிடிச்ச ஒரு பாடல். அதே நேரத்துல எல்லா சூழ்நிலையும் ரொம்ப அன்பா பழகக்கூடியவர் எல்லார்கிட்டையுமே. அதே மாதிரி கலைஞர்கள்னாவே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். கீழே இருக்கிற கலைஞரும் சரி, மேலே இருக்கிற கலைஞரும் சரி, எல்லாத்தையும் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் அவர் வந்து அற்புதமான ஒரு கலைஞர், மாமனிதர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அண்ணனை வந்து இன்னைக்கு இழந்து வாடும் இசைக்கலைஞர்களுக்கும் சரி, திரையுலகத்துக்கும் சரி, குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஒரு பெரிய பேரிழப்பு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய முருகனை வந்து வேண்டிக்கிறேன். அவர் கேட்குற அந்த பாட்டை நான் 4 வரி அவருக்காக கண்டிப்பா அந்த பாட்டு கேட்டதுன்னா உண்மையாவே அவருடைய இதயம் கண்டிப்பா துடிக்கும். அவருக்காக அண்ணா ரோபாண்ணா உங்களுக்காக நீங்க எப்பயுமே கேட்குற அந்த பாட்டு. 8 நாடு 24 உபக்கரணத்திலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்திடுவோம். ஓட்டி செத்தாலும் துறமாறு செத்தாலும் எங்களோட கூத்துத்தாம். 7 மலை தாண்டி கேட்குமுங்க எங்களோட பாட்டுத்தான். வணக்கமுங்க வணக்கமுங்க இப்ப கலக்க போற கருமாத்தூர் கோமாளிங்க. உன்னை வணங்காத நேரமில்லை எங்கள் கருப்பையாவே, வாழ்க்கையில் ஒளி வீசும் வரம் தரும் 3 சாமி. வணங்காத நேரம் இல்லை எங்கள் கருப்பையாவே, வாழ்க்கையில் ஒளி வீசும் வரம் தரும் 3 சாமி. குத்தி புட்டு போனாலும் கொலை செஞ்சு போனாலும் இழவுக்கு மறுவாக கொலை செஞ்சு போனாலும் குடிக்கிற சரக்கு குணமின இருக்கு, வேகிற கரிய பாதியில் நொறுக்கு. வணங்காத உன்னை வணங்காத நேரம் இல்லை எங்கள் கருப்பையாவே, வாழ்க்கையில் ஒளி வீசும் வரம் தரும் 3 சாமி, வரம் தரும் 3 சாமி, வரம் தரும் 3 சாமி.